ஹலோ குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு அருமையான தமிழ் ரைம்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பாடணும். பாடுவோமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் எழுந்து நின்று உங்கள் இரண்டு கைகளையும் இரண்டு பக்கமும் நீளமாக நீட்டிட்டு பறவை பறக்கிறது போல செஞ்சுக்கிட்டே பாடணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நம்ம பாட போகிறது ஒரு சின்ன சிட்டுக்குருவியோட பாட்டு. பாடுவோமா? வாங்க, பறவை போல பறந்துக்கிட்டே பாடுவோம். கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ. அலமரமே அலமரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தருவேனே தருவேனே சின்ன குருவிக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ.
பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. பெரும் காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. அந்தோ பாவம் நெல்லி மரம் வேரோடு சாய்ந்தது. அந்தோ பாவம் நெல்லி மரம் வேரோடு சாய்ந்தது. பெரும் காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. அந்தோ பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. அந்தோ பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. பெரும் காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. அந்தோ பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது. அந்தோ பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது. கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. பெரும் காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது. கருணை உள்ள ஆலமரம் மட்டுமே நிமிர்ந்து நின்றது. கருணை உள்ள ஆலமரம் மட்டுமே தலை நிமிர்ந்து நின்றது. கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங்கோ, கியாங் கியாங்கோ. என்ன குட்டீஸ், பாட்டு பிடிச்சதா? நல்லா இருந்ததுல்ல? இதே மாதிரி இன்னொரு பாடலோடவோ அல்லது அழகான ஒரு கதையோடவோ உங்களை சந்திக்கிறேன். நன்றிகளுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழருவி திருமதி பா ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியை, சிவகிரி FM radio.
Kannadasan பாடல்கள். சிங்கர் MS Rajeswari, இசை KV Mahadevan. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும், கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? என்றும் குழந்தையைப் போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமா? என்றும் குழந்தையைப் போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு.
வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா? வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா? வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா? சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா? சுதந்திரமாய் பாடி வரும் குயிலும் பாடம் படித்ததா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. பாடம் படிக்காத மேதைகளும் வாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. கல்வியில்லா கன்றுகளும் தாயை அழைக்கும். காட்டு கவரி மானும் பெண்களைப் போல் மானத்தை காக்கும். கல்வியில்லா கன்றுகளும் தாயை அழைக்கும். காட்டு கவரி மானும் பெண்களைப் போல் மானத்தை காக்கும். பள்ளி சென்றும் இவைகளெல்லாம் படித்ததில்லையே. நெஞ்சில் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழவில்லையா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு.
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி FM radio துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
இன்னைக்கு என்ன முக்கிய செய்தின்னா, இப்போ நிறைய பேர் வாக்கிங் போறாங்க, வண்டியில போறாங்க.
ஆ. சரிங்க.
அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தொந்தரவு என்னன்னா, காலை நேரத்துல இந்த தெருநாய் இருக்கு பார்த்தீங்களா?
ம். ஆமாங்க, ஆமாங்க.
திடுக்குப்புன்னு அங்க இருந்து நம்ம இருட்டுல ஒரு 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா இருட்டுல போவாங்க.
ஆ.
சந்துல இருந்து உழைக்கி வவ்வ ஒன்று
உழைக்கிற மட்டும் பயமுறுத்திடுது.
பயமுறுத்திட்டு இருக்குது.
ஆ.
பார்த்து பார்த்து பயந்து போகணும், எதுக்கு வண்டி வரும்.
சரிங்க, சரிங்க.
இப்போ அது கடிச்சதுன்னா ஊசி போடுறேன் ஊசி போடுறேன்னு சொல்லி ஊசி போட போறாங்க.
ஆமாங்க.
இப்போ அதுல என்ன பிரச்சனைன்னா, கடிக்கிறது பிரச்சனை, கடிச்சா ஊசி போடுறோம்.
ம்.
அந்த ஊசியே போலியா வந்துருச்சாமா இப்போ.
ஐயய்யோ! அப்படியா?
அட நாய்க்கடி ஊசி மருந்து குடுக்குறாங்கல்ல, அதுல வந்து நெறைய மருந்து டூப்ளிகேட் ஆமா.
ம். அது சரிங்க, அது சரிங்க. அய்யய்யோ!
அத வந்து இப்ப அரசாங்கம் வந்து நேத்தைக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ.
எந்த ஊசி பயன்படுத்தணும், எந்த ஊசி பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் போட்டு குடுத்துருக்காங்க.
Super, super.
நாய்க்கடி ஊசிங்கிறதுல வந்து நெறைய போலி இருக்குது.
ஆ.
அதெல்லாம் கவனிச்சு தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதான் இதுக்கு இந்த வைத்தியத்துக்கு வந்துங்க அரசு மருத்துவமனை தான் சரி.
ஆமா. அதையும் சொல்றாங்க, அதையும் சொல்றாங்க.
அதுக்கு தான் போகணும்.
ம். அததான் முக்கியமா சொல்றாங்க.
அப்புறம் 2வது இந்த நாயுமா இங்க எல்லா இடத்துலயும் இருக்குமா, இங்கேயும் இருக்கு.
அங்கேயும் உங்க ஏரியாலயும் இருக்குதா?
இங்க இங்க பல நூத்துக்கணக்கான நாய் இருக்குதுப்பா இங்க.
அப்பா நம்ம ஊர் தான் நெனச்சேன்.
இங்க வந்து என்னன்னா, இங்க நெறைய நாய் பக்தர்லாம் வேற இருக்காங்க.
அப்படியா?
அதாவது டெய்லி ஒருத்தர் சாப்பாடு போடுறாரு.
ஓ! சாப்பாடு போட்டு வளர்த்தாங்க.
ஒரு அம்மா பிஸ்கட் வாங்கி போடுது.
சரி, சரி. ம்.
பேர் என்ன தெரியுமா வச்சுக்குது நாய்க்கெல்லாம்?
ம்.
இப்ப சிறந்த நடிகை இருக்காங்க நம்ம நடிகை யாரு? டக்குன்னு வரலையே.
விஜய்.
ஃபேமஸான நடிகை நடிகை.
நடிகை சிம்ரன்.
ஏஹ நயன்தாரா.
ஓ! ஐயோ! சூப்பர் ஸ்டார் பேர் வச்சிருக்காங்க.
அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்குது. சோ இந்த மாரி நெறைய பேர் வச்சுக்குது எல்லாம். நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா இந்த அம்மா இந்த பேர் வச்சு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுன்னு?
அப்படியா?
<laughs> இது வந்து அரசாங்கமே கூட எல்லா பக்கமும் இங்க பேரூராட்சிகளோட முடிவு பண்ணியிருக்காங்க.
<laughs> ஆ.
குடும்ப கட்டுப்பாடு பண்றது.
ஆமா. நல்ல விஷயம்.
இனப்பெருக்கத்த தடுக்கணும்னு சொல்லி, அது சீசன் மாரி இனப்பெருக்கம் அதிகமாயிடுச்சு.
சரிங்க.
இயல்பா நாய் இருந்தா பிரச்சனை இல்ல.
ஆமா.
இனப்பெருக்கம் எக்கச்சக்கமா ஆனதுனால வந்த விளைவு இது.
ம், ம், ம். ஆமா. ம், ம்.
அப்ப அதுக்கு அரசாங்கமும் முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப வெயில் அதிகமா போனனால, காட்டுக்குள்ள வந்து இந்த விலங்குகளால இருக்க முடியல.
ஆ. ஆமாங்க, ஆமா. இங்கேயும் குரங்கெல்லாம் வரல.
வனவிலங்குனால.
குரங்கு வர மாட்டேங்குது.
ஆமா. பண்ணாரி செக் போஸ்ட்ல நேத்தைக்கு ஒரு கழுதை புலி நடமாட்டம் வந்திருக்குது.
ஆ.
அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து பயந்து போய் இருக்காங்க. எப்ப எந்த வீட்டுக்குள்ள வந்து இது தாக்கு அப்படின்னு.
சரிங்க, சரிங்க. ஆ.
அது ஒரு பயத்திலேயே அங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை போகுது.
ஓஹோ! ஆ.
அதையும் ஒரு முக்கிய செய்தியா குடுத்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா,
ஆ. கழுதை புலி பத்தி தெரியுமா?
யாருங்க?
கழுதை புலின்னா என்னன்னு தெரியுமா?
ஆஹ தெரியலையே. சொல்றாங்க கழுதை புலின்னு.
அது வந்து அது வந்து மலட்டுத்தன்மையானது. அது இனப்பெருக்கம் பண்ண முடியாது.
ஓ! அப்படியா?
ஆமாங்க. அது வந்து நம்ம ஜீன்ல இனப்பெருக்கத்துக்கான ஜீன் இருக்கு இல்லையா?
ம்ஹ்ம். ஆமா.
எல்லாத்தோட ஜீன்லயும் அது வந்து கழுதையும், புலியும் தொடர்பு வச்சுக்கிட்டு பொறக்கிற குழந்தை அது.
ம். ஓ! Right, right. Okay, okay. ம்.
இந்த மாரி 2, 3 இனங்கள் இருக்குது. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல.
ம்ஹ்ம். சரி, சரி. ம், ம்.
இதால இன்னொன்னு பண்ண முடியாது. இன்னொரு இன்னொரு இது 2ம் சேர்ந்து இனப்பெருக்கம் பண்ண முடியாது.
ஓ! அப்படி. செய்யும்.
இது மாரி வளராது.
ஓ! அப்படி. ஆஹ. Right, right.
அது வந்து 2ம் சேர்ந்திருக்கும். இது மாரி இன்னொன்னு ஒண்ணு இருக்கு.
நேரடியா.
இன்னொன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த மனித குல ஜீன்ல அது ஒண்ணு இருக்கு.
ம். ஓ! அப்படிங்களா?
இப்போ நம்ம குழந்தை பொறக்கணும்னா பெண்கிட்ட இருந்து 23 குரோமோசோம்கள், ஆண்கள்ட்ட இருந்து 23 குரோமோசோம்கள் சேர்ந்து குழந்தை பிறக்கும்.
சரி, சரி. ஆமா, ஆமா.
அவங்க இனப்பெருக்கம் பண்ண முடியும்.
சரி.
இந்த மாரி வர்றது பண்ண முடியாது. சொல்லுங்க, சொல்லுங்க அடுத்தது.
ம். சரி. அப்புறம் நேத்து இந்த ஈரோடு மார்க்கெட்ல காய்கறி வரத்து ரொம்ப குறைஞ்சு போச்சாம்.
<clears throat> ஆ. ஈரோடு மார்க்கெட்டுக்கு.
போன வாரம் ஆமா. ஈரோடு போன வாரம் வரைக்கும் கிலோ ரூ. 40 ரூ. 30 வித்த காய்கறி எல்லாம் வரது கொஞ்ச நாளா வந்து இப்ப அதிகமாயிருச்சு.
சரிங்க, சரிங்க. ஆ.
உற்பத்தி குறைஞ்சிச்சோ?
காய்கறி, ஆமா, உற்பத்தி குறைவு. காய்கறிகள் தட்டுப்பாடு.
ஆ வெயில் அதிகமாயிடுச்சு.
வெயில் அதிகமானனால வந்து சொல்ல முடியல.
இந்த இந்த இது வந்து இயற்கை வந்துங்க நம்ம கவனிச்சு பார்த்தா, சில மாதங்கள்ல வந்து செம்பருத்தி பூவே பூக்க மாட்டேங்குதுய்யா செடியில.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க. ம். அதுவும் சீசன் தான்.
செம்பருத்தி பூ அதுவும் சீசன் தான். அதான் சில நேரத்தில பூத்து குலுங்குது.
ம். ஆமா.
டக்குன்னு எல்லா செடியிலயும் இல்லாம போயிருது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இயற்கையே ஒரு பெரிய இதுதான். சொல்லுங்க, சொல்லுங்க.
வெயில் வந்த காலத்துல வந்து தழையறது இல்ல அதிகமா.
ஆ, ஆ, ஆ,
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நேத்து திருமண வரன் நாடகமாடி ரூ.
ஆ. ம்.
88,00,000 மோசடி பண்ணிட்டாங்க.
அய்யய்யோ! எங்க?
சைபர் குற்றவாளி. தேனியைச் சேர்ந்தவங்க சென்னையில போயி அங்க பொண்ணு பார்க்குறேன், பொண்ணு இருக்குது, ரெடியா இருக்குது அப்படின்னு சொல்லி பொண்ண காமிக்கிறாங்க.
ம், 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 ம்.
அந்த மாரி நெறைய பேர்த்துக்கிட்ட.
அதான், அதான். புரியுது, புரியுது.
உங்களுக்கு ரெடி ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி பணம் கொடுங்க புரோக்கர் கமிஷன்ல.
ஆ. ம், ம், ம்.
அப்புறம் கல்யாணம் பண்றாங்க.
ம்.
பண்ணிட்டு ஒரு நாள்லயே வந்து அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு மூட்டைய தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஆ. ம், ம்,
அங்க இருந்தது எல்லாம். அப்புறம் தொடர்பு கொண்டு பார்த்தோம்னா ஃபோன் நம்பர் கிடைக்கிறதில்ல.
ம்,
இது மாரி பல பேர்ட்ட வந்து ஏமாத்தி ரூ.
ம்.
88,00,000 மோசடி பண்ணிருக்காங்க ஒரு குரூப்.
அய்யய்யோ! இதெல்லாம் இதுக்கு வந்து அடிப்படையான விஷயங்க.
ம்.
சாய்ஸ் நெறைய தேடிக்கிட்டே இருக்கறனால வரக்கூடிய விளைவு.
கண்டிப்பா. ம்.
நீங்க சிறந்தது, சிறந்ததுன்னு தேடுறீங்க இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த மாரி யாராச்சும் ஒரு பொறி வச்சு நம்மள புடிச்சிருவாங்க.
திட்டம் போட்டு இப்ப செய்யறாங்க.
இப்ப நம்ம நம்ம காலத்துல என்ன பண்ணோம்? பொண்ண கொண்டு போய் காட்டுனாங்க கட்டிக்கிறேன்ட்டோம்.
ஆமா.
<laughs> நமக்கு பொண்ணு குடுத்ததே பெருசு.
ம். <laughs> அது வேணா அப்படித்தான்.
எங்க பையனும் அப்படித்தான் போய் பொண்ண கொண்டு போய் காட்டுனேன் கட்டிக்கிறேன்ட்டான்.
ஆ ஆமா.
அதோட நிறுத்திக்கிட்டா குடும்பம் சுபிட்சமா இருக்கும்.
ம், ம், ம்.
காலாகாலத்துல கல்யாணம் ஆகும்.
ஆமா. ம்.
எல்லாமே சிறப்பா இருக்கும். அத விட்டுட்டு நம்ம சாய்ஸ் தேடுனீங்கன்னா சிக்கலாகும்.
சரிங்க.
சொல்லுங்க அடுத்தது.
சிக்கலாகு. அத வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ஆ. ம். ஆமா. அப்ப பேராசை இருக்கிற வரைக்கும் இது பண்ணுவாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னா, டெல்லியில ஏற்கனவே நடந்தது.
அ. ம். ம்.
ஒரு தகவலுக்காக சொல்றேன் கேளுங்க.
ஆ, ஆ.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவரு டெல்லியில ஒரு ஏரியாவுல குடியிருக்கார்.
ஆ, ஆ. ம்.
ஒரு 80 100 வயசு, கிட்டத்தட்ட 100 வயசானவரு.
சரிங்க, சரிங்க.
அவரு வாடகை கொடுக்க முடியல.
அடடடா!
இந்த குடியிருக்கிற வீட்டுக்கு வந்து வாடகை கொடுக்க முடியாம கொஞ்சம் கஷ்டப்படுறாரு.
ஆ. ஆ. நேத்தே சொன்னோம்னு நெனைக்கிறேன். சரி சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்படிங்களா?
ஆ, ஆ. இது வந்துச்சு நேத்து.
ஆ வந்துருச்சுங்களா?
ஆ, ஆ, ஆ.
Okay, okay. சரி வேற சொல்லட்டுங்களா?
இன்னைக்கு கோடை வெயில் சம்மந்தமா எக்ஸாம்லாம் கூட தள்ளி வச்சுட்டாங்களாம்.
ம்.
தொடக்க பள்ளிகளுக்கான தேர்வுகள் வந்து முன்கூட்டியே தேர்வுன்னு அறிவிச்சுட்டாங்க.
அப்படியா?
ஆ, ஆ இது ஹெட்டிங் நியூஸா தான் தினத்தந்தியில.
எக்ஸாம்னாலயா? ஆ சரி, சரி.
அப்புறம் 4 நாளா கேஸ் டேங்கர் லாரில ஸ்ட்ரைக்ல இருந்தாங்களாமா.
ஆமா. ம்.
அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் வாங்கிட்டாங்களா? பரவால்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
மக்களுக்கு தட்டுப்பாடு இல்லாம கேஸ் கிடைக்குது.
ஆமா, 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 ஆமா. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம். நேத்து IPL மேட்ச்ல ராஜஸ்தான், சென்னை மோதுனாங்க.
ஆ. ஆமாங்க.
ராஜஸ்தான் ஜெயிச்சுட்டாங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் வந்து தோத்துருந்தாங்க.
ஆ.
சென்னை கூட வந்து போராடி ஜெயிச்சுட்டாங்க. நல்லா விளையாண்டாங்க.
ஜெயிச்சிட்டாங்க. Super, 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 super.
அப்புறம் சென்னிமலையில ஜெய் விகாஸ் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
அப்புறம் நீங்க சொல்லுங்க. சென்னிமலை. ஆ. ஆமாங்க.
அந்த ஸ்கூல்ல ஆண்டு விழாவும், விளையாட்டு விழாவும் நடத்துனாங்க.
சரி.
நேத்தைக்கு வந்து அதில கலந்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் வந்து பரிசு குடுத்தாங்க.
Super, super. ஆ, ஆ, ஆ.
அதுல வந்து ஈரோடு போலீஸ் டிஎஸ்பி சண்முகம் கலந்துக்கிட்டு, நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்புரை நிகழ்த்தினாரு.
ஆ. அது சரி, அது சரி.
வெற்றி பெற்றவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்து பாராட்டினாரு.
ஓ! Super, super. நம்ம பொரசுமேடு நிகழ்ச்சி கூட ஒன்று இருந்தது.
ஆமாமா. சொல்லுங்க. சொன்னீங்கல்ல ஸ்கூல்ல.
ஆமா, ஆமா. அத பத்தி செய்தி இருக்கா?
ம். ஆ சொல்லுங்க அத.
ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. நம்ம Facebookல இருந்து எடுத்தேன்.
அப்படிங்களா? சரி, சரி.
பொரசமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில வந்து ஆண்டு விழா கொண்டாடிருக்காங்க.
ம். சரிங்க.
அங்க இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இனிப்பு உணவுலாம் குடுத்து, அவங்களுக்கு தனித்திறன்கள்லாம் பாராட்டி பேசியிருக்காங்க.
அப்படியா?
அந்த புகைப்படத்தை நம்ம இன்னைக்கு இந்த இதுல வெளியிடலாம்.
Okay, okay.
ம்.
ம். இன்னும் வெளியிடலாம்.
ஏன்னா அவங்களுக்கு சிறப்பு சேர்க்கிற உள்ளூர் செய்தியில. அப்ப நீங்க எங்க செய்தியிலிருந்து எடுத்தீங்கனாலும் பரவால்ல.
ஆமா, கண்டிப்பா.
அத உள்வாங்கிட்டு சிறப்பா சொல்லணும். அவ்வளோதான்.
ஆ, ஆ. Right, right. Okay, okay.
அப்புறம் வந்து இந்த இதுல ஒரு முழு பக்க விளம்பரம் வந்திருக்குது நம்ம இந்துல, இந்து தமிழ்ல.
என்ன விளம்பரம்?
நாளும் பொழுதும் பக்தியுடன் தமிழும் வளர்ந்த சைவ சமய சான்றோர்கள் அருளிய தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், பெரிய புராணம் உள்ளிட்ட 12 திருமுறைகள்.
ம். ம்.
அந்த புத்தகத்த வந்து ரூ.
ம். ம்.
6000 மதிப்புள்ள புத்தகத்தை வந்துங்க அந்த வர்த்தமான் பதிப்பகத்துடைய வைர விழா.
ஆ சரி.
அத மட்டும் ரூ. 2250 தர்றாங்க.
ஓ! குறைவான விலையில குடுக்குறாங்க.
இத்தன விஷயத்தையும் சேர்த்து. சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்து நீங்க சொல்லுங்க.
Okay, okay. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப நவரத்னம் இருக்குது.
ம்.
தங்கம், வைரம், முத்து, மாணிக்கம், பவளம் இதுக்கெல்லாம் மதிப்பு அதிகம்.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க. ஓ! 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 ஓ!
1 கிராம் கிடைச்சாலே நம்மலாம் வந்து அத வந்து தேடி போவோம்.
ஆமாங்க.
அது இருந்தாலே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுல.
ஆ, ஆ.
அது ஒரு இடத்துல வந்து கொட்டி கிடக்குதாமா.
ஆ.
ஆனா போய் மனுஷங்க யாரும் எடுக்க முடியாதுங்கிற ஒண்ணு பிரச்சனை.
ஐயய்யோ! எங்க இருக்குது?
அது என்னன்னா, அமெரிக்காவுல விண்வெளி ஆய்வு மையம் தெரியுங்களா?
ஆ. ஆமா.
நாசா.
நாசா.
அவங்க தான் வந்து விண்வெளியில் இருக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் வந்து அன்றாடம் வந்து கண்காணிச்சுட்டே இருக்காங்க.
அவங்க மட்டும் இல்ல உலகத்தையே.
புதுசு புது உலகத்தை கண்காணிக்கிறாங்க.
ம். அவங்களுக்கு தெரியாம எதுவுமே பண்ண முடியாது.
எப்ப நடக்காது.
ம்.
எப்ப என்ன எங்க நடக்கு அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சி வந்து மேற்கொள்றாங்க.
சரிங்க.
வானத்துல வந்து தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யும்போது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
மிக நுண்ணியமான ஒரு வெப் கேமராவில்.
ஆ, ஆ, ஆ.
அதுல வந்து இப்போ வந்து புதுசா ஒரு கிரகம் வந்து இருக்கிறது தெரிஞ்சிருக்குது.
ஆ, ஆ, ஆ.
அந்த கிரகத்துல வந்து மனுஷங்கள் இருக்க முடியாதுன்னு தெரியுது.
ம்.
ஏன்னா நம்ம சாதாரண வெப்பமே 100 டிகிரி நம்ம பூமியில.
ம். ஆ, ஆ, ஆ.
அங்க 2400 டிகிரி வெப்பம்.
சரிங்க, சரிங்க.
அந்த வந்து கண்காணிச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ.
அந்த கிரகத்துக்கு வந்து ஒரு பேர் வச்சுட்டாங்க, 55 கேன்கிரி இ அப்படின்னு.
ஐயோ! ஆ.
அந்த கிரகத்துல வந்து தண்ணி இல்லை, ஆனா வைரங்கள் நிறைய இருக்குதாமா.
ம். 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 ஆ.
அதை வந்து நம்ம விஞ்ஞானிகள்ல கண்டுபிடிச்சிட்டாங்க.
அடடடா! ஆ.
அந்த வைரத்தை கொண்டாந்தா இங்க ஏகப்பட்ட மதிப்பு வரும்.
ஆ.
ஆனா அதை எப்படி எடுக்கிறது?
மதிப்பு உலக வறுமையே தீர்ந்துரும். ஆ.
உலக வறுமையே தீர்ந்துரும்.
ஆ.
இதை புதுசா கண்டுபிடிச்சு அறிவிச்சிட்டாங்க.
Super, super. ஆ.
அதை எப்படி கொண்டு வரலான்னு சம்பந்தமாகவும் ஒரு யோசனை வச்சிருக்காங்க.
ஆ.
அந்த கிரகத்துக்கு போறதுக்கு ஒரு ரோபோ, Special robot.
சரிங்க. ம்.
இந்த வெயில தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற மாரி ஒரு ரோபோ தயாரிச்சோம்னா, அத அனுப்புனோம்னா அங்கிருந்து எடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில நடத்திட்டு இருக்காங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
வருங்காலத்துல அதுவும் சாத்தியம் தான்.
அதுக்கும் இந்தியா தான் முன்னாடி இருக்கும் அறிவு சார்ந்த விஷயத்துல.
ஆமா. ம்.
கண்டிப்பா நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பா. வருங்காலத்துல வந்து அதுவும் சாத்தியமாகும்.
இப்ப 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 ஞாபகம் வந்துச்சு. நான் முதல்ல சொன்ன சிறுத்தை புலி, கரடி புலி.
ஆமா. ம்.
அதே மாதிரி இன்னொன்று இருக்கு சிறுத்தை.
ஓ! சிறுத்தை.
புலி, சிங்கம்.
ஓ! புலி சிங் கிராஸ்.
இந்த கிராஸ் பண்றதுதான் சிறுத்தையா வரும். சிறுத்தையினால அப்புறம் இனப்பெருக்கம் பண்ண முடியாது.
ஆ, ஆ. புதுசா பண்ண முடியாது.
அதோடைய ஆயுள் காலம் முடிஞ்சு செத்து போயிடும், அவ்வளவுதான்.
ஓ! Okay, okay, okay.
இந்த 2 விலங்கினங்கள் வந்து இந்த ஜீன்னால வரக்கூடியது.
சரி, சரி.
சொல்லுங்க, சொல்லுங்க. இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி நீங்க சொல்லி முடியுங்க, நான் சொல்றேன்.
புதிய அப்புறம் வங்கிகள் பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குற தகுதிக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க.
ஆ. கடன் வாங்கும் ஆ, கடன் வாங்குற யாருக்கெல்லாம் தகுதி இருக்குது?
யார் யாரு தகுதி தகுதி இருக்குன்னு சொல்லி.
ஆ, ஆ.
கடன் வாங்கிட்டு 9 மாசத்துக்குள்ள ரீபேமெண்ட் பண்ணலைன்னா, அவங்கெல்லாம் வந்து மீண்டும் வாங்க முடியாது.
ஆ. ஆ. ஆ, அது தடை விதிக்கிறாங்க.
தடை விதிக்கிறாங்க. அது மாதிரி இந்த மாசம் நிதியாண்டுல மட்டும் 30,00,000 பேர் வந்து இனிமேல் எங்கேயும் கடன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சு லிஸ்ட் போட்டாங்க வங்கிகள்ல.
ஆ. ம். அந்த சிபில் ஸ்கோர்னு ஒன்று இருக்கு. அது மாதிரிலாம் இருக்குமா?
அதுதான் சிபில் ஸ்கோர் அடிப்படையில.
Super, super.
அவங்க போய் எங்கேயும் வெளிய வந்து வாங்க முடியாது.
அப்ப அவங்க பேன் கார்டு, ஆதார் கார்டு கொடுத்தாங்கன்னா அது பிளாக் லிஸ்டா வந்துடும்.
ஆமா. ம், ம்.
இப்ப வங்கியில போய் புதுசா விண்ணப்பிச்சோம்னா அதை கேட்பாங்க. நம்ம கொடுத்தோம்னா பிளாக் லிஸ்ட்ல வந்துடும்.
ஆமா. அப்படி ஆமாமா.
இப்ப 2025லுங்க சம்பள உயர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கட்டுரை இந்த இந்துல வந்திருக்கு.
சரிங்க. ஓ! அப்படின்னு கணக்கு போட்டாங்களா?
எல்லாரும் படிச்சு பாருங்க.
சரிங்க.
மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறது எழுதியிருக்காங்க.
ம், ம்.
அதை ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரிமெண்ட் தருவாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப கார்பரேட் ஆஃபீஸ்ல ரொம்ப இது முக்கியம். ஐடி, நம்ம மக்கள் ஐடில ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப முக்கியம்.
ம். ம், ம்.
அரசு சார்ந்த விஷயத்துக்கு இது பொருந்தாது.
ஆஹ. சரி, சரி.
ஆனா தனியாருக்கு இது பொருந்தும். அவங்க என்ன சொல்றாங்க கேட்டா, இந்த மாதிரி வருமான வரியும் வந்து இந்த வரக்கூடிய ஆண்டுகள்ல 12 லட்சம் வரைக்கும் தள்ளுபடி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
தனியாருக்கு பொருந்தும். சரி, சரிங்க. ஆ.
12.75 வரைக்கும் வரி இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓஹோ! சரி, சரிங்க.
அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆசிய பசிபிக் பிராந்தியத்திலேயே அதிக சம்பள வளர்ச்சியுடன் இந்தியாவின் கார்பரேட் துறை முன்னிலை வகிக்கிறது.
ம், ம், ம்.
உலகத்திலே நம்மள்தான் கார்பரேட்ல சம்பளம் அதிகமாமா.
அதிக ஆமா இந்தியாவில தான்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, மனித வளம் ஆலோசனை நிறுவனமான அவர் சொல்றாரு. இதுல முக்கியமான விஷயம் எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா,
சரிங்க. ம்.
ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இது பெரிதும் பயன்படும்.
ஓ! வெளிய எங்கேயும் போகாம இருக்கோணும்.
ஆமாங்க, ஆமாங்க.
ம், ம்.
இந்தியாவில் எதிர்பார்க்கப்படும் சம்பள உயர்வின் பின்னணியில் பொருளாதார நிலைத்த தன்மை, டிஜிட்டல் மாற்றம், பணியாளர் தக்கவைப்பு உத்திகள், அரசின் துணிகர கொள்கைகள், வாழ்க்கை செலவு போன்ற காரணிகளால வந்து நமக்கு வந்து இவங்க என்ன இந்தியாவில கால்குலேட் பண்றாங்கன்னா, ஏறக்குறைய 9ல இருந்து 10% வரைக்கும் உயர்வு இருக்கும்.
ம். ஓஹோ! சரி, சரி. ம், ம். ஓ! இதெல்லாம் வருது. ம். ம், ம்.
சரிங்க.
அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான கட்டுரை எழுதியிருக்காங்க. பெருசா இருக்குது.
சரி, சரி. Okay, okay.
அதனால லைட்டா சொல்றேன். நீங்க பார்த்துக்கோங்க. Okay, okay.
சரி.
Thank you.
Okay.
அடுத்து சொல்லுங்க.
அப்புறம் இந்த நேத்து 2 நாளைக்கு முன்னாடி வீர தீர சூரன் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது.
ஆ. <laughs> சரிங்க. அது என்ன அப்படி படம்?
படத்து பேர் என்னங்க? வீர தீர சூரன்.
சரிங்க.
அந்த படம் பார்க்க போனவங்களும் வந்து வீர தீர சூரன் ஆயிட்டாங்க.
ஆ. எப்படி?
திண்டுக்கல்ல.
ஆ.
அந்த படம் பார்க்கறதுக்கு வந்து விக்ரம் போயிருக்காரு.
நம்ம விக்கிறோம். ஆ.
நடிகர் விக்ரம் வந்து போயிருக்காரு.
சரிங்க, சரிங்க.
ரசிகர்கள்லாம் வந்து விக்ரம் பார்க்குற ஆர்வம் மிகுதியில வீர தீரன் ஆகி அவரை பார்க்க ஓடிருக்காங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
அந்த ஓடுன வேகத்துல தியேட்டருடைய கண்ணாடி உடைச்சிட்டாங்க. இந்த வீரத்தை அங்க காமிச்சிட்டு தியேட்டர் இருக்கிற கண்ணாடியை கூட்ட நெரிசல்ல அவங்க ஏன்டா படம் போட்டோன்னு ஆயிடுச்சு.
எதோட கண்ணாடி? தியேட்டர் கண்ணாடி. அடடடா! ஆ, ஆ, ஆ. நெரிசல்ல. ஆ, ஆ.
நாம வீர தீர சூரன் படம் போட்டா படம் பார்க்க வந்தவங்கள வீர தீரன் ஆயிட்டு தியேட்டர் சொத்துக்களை வந்து சேதம் பண்றாங்களேன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க.
அடடடா! ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. அதான், அதான், அதான். கண்டிப்பா, கண்டிப்பா. சரிதான் அது.
இது ஒரு செய்தியை இன்னைக்கு குறிப்பிட்டிருக்காங்க தினம்.
அப்புறம் பல்வேறு சொத்துக்களில் முதலீட்டை பரவலாக்க வேண்டும் ஒரு கட்டுரை வந்திருக்குங்க.
ஓ! சரி, சரி. ம், ம்.
இப்போ நம்ம ஒரு தத்துவம் இருக்குது.
ம்.
எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதீர்கள்னு ஒரு தத்துவம் இருக்கு.
ம். ஒண்ணுனால ஒண்ணு பாதுகாப்பா இருக்கு.
அப்ப வந்து பல பல உங்க முட்டைய வந்து பல விதமா பிரிச்சு வச்சுக்கணும்.
ம், ம். கண்டிப்பா.
இப்ப நாமெல்லாம் அந்த காலத்துல ஈரோடு போறப்ப ரூ. 25 வந்து 4ஆ பிரிச்சு 4 பாக்கெட்ல வச்சுக்குவேன்.
ஆ. ஆமா. அ, அ.
<laughs>
இங்க அடிச்சா கூட அங்க இருக்கு, அங்க அடிச்சா கூட இங்க இருக்கு.
ஏன்னா அப்படி பயம். மத்தவங்கலாம் பயமுறுத்தி வச்சுக்கிறனால.
ஆம்.
இப்ப அது மாரி இவங்க வந்து ஒரு நல்ல கட்டுரை எழுதியிருக்காங்க.
அதுதான். ம்.
இந்த மாரி முதலீடு நம்ம முதலீடு இருக்கு இல்லையா?
சரி, சரி. ஒரே இடத்துல வேண்டாங்கிறாங்க.
இப்ப தங்கத்துல கொஞ்சம், நிலத்துல கொஞ்சம், பேங்க்ல கொஞ்சம், போஸ்ட் ஆபீஸ்ல கொஞ்சம்னு பிரிக்கணும்.
ஆமா. ம்.
எக்காரணத்த கொண்டும் தனி நபர நம்பி ஏமாந்துறாதீங்கன்னு போட்டுருக்காங்க. சொல்லுங்க.
ஓகே. நல்ல நல்ல செய்தி தான்.
நீங்க சொல்லுங்க அடுத்து. ஆ.
அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி மியான்மர்ல பூகம்பம் வந்தது இல்லங்க.
ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
அங்கெல்லாம் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. பொருளாதாரத்தில, சாப்பாட்டுக்கு.
ஆ, ஆ, ஆ.
அதுக்காக நம்ம இந்தியா 155 டன் நிவாரணப் பொருள அனுப்பிச்சு வச்சாங்க நேத்தைக்கு.
ஆ. சிறப்புப்பா, சிறப்புப்பா. அபாரம், அபாரம்.
அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து அவசர தேவைக்கு, அத்தியாவசிய தேவைக்காக நம்ம இந்தியா வந்து நம்முடைய பங்களிப்பு வந்து
ஆ, ஆ. ஆ. நம்முடைய சார்பா அரசாங்கம் பண்ணியிருக்குது. வாழ்த்துக்கள் அரசாங்கத்துக்கு.
ஆமா. குடுத்துருக்காங்க, குடுத்துருக்காங்க. சிறப்பான ஒரு
அப்புறம் நம்ம மோடி ஐயா வந்து அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு.
சரிங்க. எதனால?
அந்த இது நிகழ்ச்சி நடக்கும்ல அதுக்காக. அங்கிருந்து போகிறப்ப பண்ணுவாங்க.
ஆமா. Okay, okay.
மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல போயிருக்காரு.
ம். சரிங்க.
இப்ப அங்க போன இதுல அவங்களுடைய நினைவுக்கு போய் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வந்திருக்காரு. நம்ம கலர் போட்டோவா போட்டிருக்காங்க.
அப்படிங்களா? Okay, okay.
அப்புறம் அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்காக நீர் ஆதாரங்களை பாதுகாப்போம்.
ம். ஓ! முக்கியம்.
ஒவ்வொரு மழை துளியும் சேமிக்க வேண்டும்.
ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படின்னு மோடியே பேசியிருக்காங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்காக நம்ம தான் பண்ணா அடுத்த நூற்றாண்டுக்காகவும் யோசிக்கிறாங்க. நல்லது, நல்லது.
ம். நல்லதா வருங்காலத்துக்கு தண்ணீர் அவசியம்.
அரசாங்கமும் அப்படித்தான் இருக்கணும். கண்டிப்பா, கண்டிப்பா. நீரின்றி அமையாது உலகு.
உலகு. திருவள்ளுவர் வந்து அன்னைக்கே சொல்லிட்டாரு.
ஆமாங்க, ஆமாங்க.
அது முக்கியமான இதுதான்.
சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்தது.
அப்புறம் வந்து மகளிர்கள் மகளிர்கள் சொத்து பதிவு பண்ணுவாங்கன்னா, சொத்து பதிவுல வந்து 1% கட்டணம் குறைச்சுக்கிறாங்க.
உள்ளூர் உள்ளூர் பக்கம் இருக்கா? ம். ஆமாங்க. ஓ! பத்திர செலவுல.
நாளையிலிருந்து.
அது சரி. Super, super. April 1லிருந்து.
April 1லிருந்து அமலுக்கு வருது.
ஆ
சட்டம் வந்து நேத்தே போட்டுட்டாங்க.
தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க.
ஆமாமாங்க. கண்டிப்பா. ம், ம், ம்.
Super, super. நல்லது, நல்லது.
சரி.
மகளிர் பேர்ல சொத்து வாங்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
ஆமாங்க. ம்.
ஏன்னா சொத்து உரிமை தாங்க மகளிருக்கு இத குடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுடைய அதிகாரம் எல்லாமே வந்துங்க.
அதுதான் ஆதாரம்.
ஆமாங்க, ஆமா. அவங்களுடைய வாழ்வாதாரமே வந்து நம்ம வந்து ஆரம்பத்துல மனித குல வரலாற்றுலயே தாய் வழி சமுதாயமா தான் இருந்தோம்.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
தாய் தான் பிரதானம்.
பிரதானம். ம்.
இப்ப அது வந்து தேனீக்கு இப்ப இன்னும் தேனீ குடும்பம் இருக்கு இல்லையா? தேன் தேன்.
ஆமா. ம்.
தேனீ குடும்பத்துல அப்படித்தான் இருக்குது.
ஓ! இன்னும் அப்படிதானா?
தாய் தாய் தான் கிங்கு.
ம். ம், ம், ம். ஆமாமா.
ஆண் தேனீ வந்து இனப்பெருக்கத்துக்கு மட்டும் தான் வருவாங்க.
ம். ராணி தேனீம்பாங்க.
ராணி தேனீ தான் வந்து அப்படித்தான் நம்ம இந்திய மனித குலமும் இருந்ததுங்க. இப்ப காலப்போக்குல பல்வேறு சிக்கல்கள்ல வந்து அப்புறம் தந்தை வழி சமுதாயத்துக்கு வந்தது.
ம், ம். சரி, சரி. மாற்றங்களும் மாற்றங்கள் வந்து சரி, சரி. Okay, okay.
சொல்லுங்க, சொல்லுங்க அடுத்தது.
ஆ சரி, சரிங்க. இனிமேல் வந்து குற்றவாளிகள் தப்பிச்சாங்கன்னா, என்கவுண்டர் தான் வந்து தீர்வா இருக்கு.
ஆ,
ஏன்னா ரவுடிகள பிடிச்சாங்க 2, 3 பேத்த.
ஆ.
அப்பத்தான் வந்து குற்றவாளி ரவுடிகளுக்கு பயம் இருக்கு.
ரவுடியின் மொழியில் பேசுவோம்.
ஆமா. அப்படிங்கிற இதுக்கு அறிக்கை சொல்லியிருக்காங்க.
<laughs> யார் சொன்னா?
அமைச்சர் ரகுபதி, சட்ட அமைச்சர். சட்டத்துறை.
இதெல்லாம் இல்ல இதெல்லாம் வந்து கடுமையா சொல்லணும் வாயில சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் தேவை.
ம், ம்.
மிரட்டுறது மாரி தான். இது நம்ம சீரியஸா எடுத்துட்டு போ வேண்டாம்.
ஆமாமா.
இப்ப நம்ம ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் சொல்லுவார்ல, நம்ம பிரேயர்ல சொல்லுவாங்க.
ம், ம். ஆமா. ஆ, ஆ. ம், ம்.
யாராச்சும் லீவ் போட்டீங்கன்னா தோல உரிச்சுருவேன்டான்ட்டு.
ஆமா. அது மாரி.
அந்த மாரி மிரட்டிக்கிட்டே இருந்தா தான் இந்த தப்பு நடக்காம இருக்கும்.
ம், ம், ம்.
இது சட்டப்படி சரியா தப்பா அதெல்லாம் போ வேண்டாம்.
சரி, சரிங்க. ம்.
இது வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்கு மியாவ்னாவது பூனை கத்தணும்ல.
ஒரு ம், ம், ம்.
பூனை இருந்தா மியான்னு கத்தணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அது கம்முனே இருந்தா அப்புறம் எலி விளையாட ஆரம்பிச்சிடும் மேல ஏறி.
அதுக்கான ஒரு இது.
இதெல்லாம் மியான்னு கத்துற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து சரியா தப்பா மனித குலத்துக்கு பிரகாரம் அதெல்லாம் போகக்கூடாது.
சரி, சரி.
சொல்லுங்க, சொல்லுங்க அடுத்தது.
Okay, okay. ஆ சரிங்க, சரிங்க.
வேற எதுவும் செய்தி உள்ளூர் செய்தி ஏதாவது இருக்கா?
ஆ உள்ளூர் செய்தி வந்து அவ்வளோதாங்க இன்னைக்கு.
ஆ, ஆ, ஆ. Super, super.
வெந்தயத்தோட விலை குறைய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. வெந்தயம் வந்து வெந்தயம் வெந்தயம்.
என்னது? அடடா! அப்படியா?
ஆமா. விளைச்சல் குறைவாமா.
ஆ, ஆ, ஆ.
அதனால வந்து விலை அதிகமா தான் இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு சொல்லி கருத்து சொல்றாங்க.
ஓ! ஓ! ஓ!
கருத்து கணிப்பு போட்டுருக்காங்க.
இப்ப 2026 பேரவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி.
ம், ம்.
எனது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை ஐயா சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா? Right, right.
ம். அது கொஞ்சம் டக்கஃபார் நடக்குது 2 பேருக்கும்.
ம், ம், ம்.
அப்புறம் இவரு இவர் நிலைப்பாடு சொல்றாங்க. அப்புறம் மேலக்கும் சமாதானப்படுத்திடுவாங்க.
ஆமா. ஆ சரி, சரி.
என்னுடைய கணிப்பு வந்து யாரையும் இது பண்ண மாட்டாங்க.
அப்புறம் ம்.
எல்லாத்தையும் ஒத்து போக சொல்லிடுவாங்க.
அனுசரிச்சு போக சொல்லிருவாங்க.
இப்ப இவங்க இப்ப இன்னைக்கு நேத்தோ முந்தாநேத்தோ டீ கடையில கூட பேசிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி இவரை நீக்கிடுவாங்க, அவரை நீக்கிடுவாங்கன்னு. நான் சொல்லினா அவரெல்லாம் எப்படிலாம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல. சில குறைபாடுகள் இருக்கு.
ம், ம்.
அதை சரி பண்ணா போதும், அவ்வளவுதான். யாரும் எப்பவும் அழிக்க முயற்சி பண்ண வேண்டாம்.
ஆமா. அது ம், ம், ம்.
அப்படிதான் இதே நினைப்பாங்க. லீடர்ஷிப்பும் அப்படித்தான் நினைப்பாங்க.
ஆமா, ஆ.
அவங்களுக்குள்ள வாய்ப்பு கேட்டாங்க, வாய்ப்பு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தகராறு ஒண்ணும் இல்லை, முன்விரோதம் எதுவும் இல்லை.
ம். அதுதான். ம்.
அப்பப்போ சொல் பிரயோகம் ஏதாச்சும் மாறிக்கும், அப்புறம் மாற்றிக்கோ நல்லா சரி பண்ணிடுவாங்க, சமாதானப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சொல்லுங்க சொல்லுங்க.
Okay, okay. நேத்து சிவகிரி பக்கத்துல புரசமேட்டில் பசுமை இல்லம் இருக்குது.
ஆ. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அங்க வந்து யோகா மையம் வந்து திறந்துட்டாங்க நேற்றுக்கு.
Super, super. என்ன யோகா?
எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அனைத்து பயிற்சியும் செய்யற மாதிரி யோகா மையம்.
ஆ, ஆ, ஆ. அந்த கட்டடம்லாம் உருவாக்கிட்டாங்க.
ஆமா, உருவாக்கிட்டாங்க.
Super, super.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.